போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 51. வீரனே, நீ என்ன உளர்ற? ஒரே ஒருத்தன் நம்ம அத்தனை வீரர்களையும் காலி பண்ணிட்டானா? நான் பாதுகாப்புக்கு அனுப்புனதை யாருன்னு நினைக்கிற? சுந்தர நிலவன. அவர் ஒன்னும் சாதாரண ஆள் இல்ல. மகாயோக நிலையில 3 நட்சத்திரங்களை வாங்கினவர். அவரை கொல்ற அளவுக்கு யாருக்கு இவ்ளோ சக்தி இருக்கு? யார் அந்த ஆளு என்றார். அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியல தலைவரே. அவன் முகத்தை என்னால பார்க்க முடியல. நாங்க பார்க்கும்போது அந்த ஆளு கருப்பு நிற துணியை வச்சு அவனோட முகத்தை மறைச்சிருந்தான். முகத்தை மட்டும் இல்ல, உடம்பு முழுக்க கருப்பு நிற உடையத்தான் போட்டிருந்தான். ஆனா ஒண்ணு, அவன்கிட்ட ஏதோ ஒரு அபூர்வமான சக்தி இருந்துச்சு தலைவரே. நிச்சயமா அவன் ஒரு சாதாரண ஆளே இல்ல. எங்க கூட சண்டை போடும்போது திடீர்னு அவன் கையில இருந்து வெள்ளை ஒளி வெளியேறதை நான் பார்த்தேன். அவனால அந்த ஒளியை பயன்படுத்தி எல்லாரையும் சாம்பலாக்க முடிஞ்சது என்றான் வீரன். அதை கேட்ட அங்கசீலரின் முகம் ஆச்சரியத்தில் விரிந்தது. கருப்பு உடையில இருந்தானா? அவன் வெள்ளை வெளிச்சத்தை கட்டுப்படுத்தினானா? அது தெய்வீக ஒளியா? முகத்தை வேற மறைச்சிருந்தானா என்று பதட்டத்தில் ஏதேதோ கோர்வையின்றி பிதற்றிய அங்கசீலரின் மனதில் கருப்பு உடையணிந்த நபரை பற்றி ஏதோ ஒரு புரிதல் தோன்றியது. இது கண்டிப்பா அவனேதான். ஒரு முறை சக்கரன் அந்த ஏலக்கூடத்துல பார்த்த அதே ஆளுதான் இவன். நமக்கு எதிராக தாரகி வம்சத்துக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரே மருத்துவர் இவன் ஒருத்தன் தான். அன்னைக்கு நான் ஆலோசனை கூட்டத்துல கூட இதைத்தான் சொன்னேன். ஆனா அன்னைக்கு யாருமே இதை பெருசா எடுத்துக்கல. ஆதீசன் கூட அந்த மருந்தை சோதிச்சு பார்த்துட்டு யாரோ ஒரு சாதாரண மருத்துவர் தயாரிச்ச மருந்து தான் சொல்லி என்னை ஏமாத்திட்டான். ஆனா இப்போதான் எனக்கு எல்லாமே தெளிவா புரியுது. அது கண்டிப்பா அவனேதான், அவனேதான் என்பதை யூகித்து புரிந்து கொண்ட அங்கசீலர் கோபத்தில், டேய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா என்று கோபமாக கத்தினார். அதன் பிறகு மீண்டும் பதட்டத்தோடு முனையினார். நீ யாருன்னு எனக்கு எதுவும் தெரியல. ஆனா உன்னாலதான் 4 லட்சம் பெருமானமான மருந்து பொருட்கள் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. அந்த மருந்து பொருள் எங்களுக்கு பயனில்லாம போயிடுச்சு. இதனால நான் வளர்மதி ஏலக்கூடத்துக்கு 3 லட்சம் தங்க நாணயங்களை கடன் கொடுத்தாகணும். அரண்மனையோட நிதி வேற ஏற்கனவே படிப்படியா குறைஞ்சிட்டு வருது. இந்த மருந்து பொருளை வச்சு எல்லா கடனையும் சரி கட்டிடலாம்னு நினைச்சேன். ஆனா இப்போ பெரிய கடன்காரனாய் நிக்கிறேன். இனிமே யாரும் எங்களை நம்பி கடன் கொடுக்கவும் போறதில்ல. எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டியேடா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன் சாவு என் கையில தான் என்று புலம்பிக் கொண்டே கோபத்தோடு மேசையில் கையை பலமாக ஓங்கி அடித்தார். அவரது சக்தியால் அந்த மரமேசை உடைந்து சுக்குநூறாக நொறுங்கியது. எதிரில் நின்று கொண்டிருந்த வீரனின் கையிலும் ஒரு மரத்துண்டு பாய்ந்தது. அதன் காரணமாக அவன் கையிலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பித்தது. ஆனால் அவன் எதுவும் பேசாமல் வலியை தாங்கிக் கொண்டு அமைதியாக நின்று கொண்டிருந்தான். அதன் பிறகு அங்கசீலர் தனது கோபத்தை தணித்துக் கொண்டு எதிரில் நின்ற வீரனை பார்த்து, வீரனே, நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மருந்துகளையும் உடனடியா சந்தைக்கு அனுப்பு. இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பத்தி யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அதையும் மீறி இந்த விஷயம் மட்டும் வெளியே போச்சு, நம்ம வம்ச வழக்கப்படி செய்தியை பரப்பினவன் ஒரு துரோகின்னு நிரூபிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டு கொல்லப்படுவான். புரிஞ்சுதா என்றார். இதை கேட்ட வீரன் சம்மதமாக தலையசைத்து ஆலோசனை மன்றத்தை விட்டு வெளியேறினான். அவன் வெளியேறிய பிறகு அங்கசீலர் காலியான மன்றத்தை வெறித்து பார்த்தார். அவருடைய முகம் சோகமாக மாறியது. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அவருக்கு புரியவில்லை. காலம் கடந்தது. மெல்ல மெல்ல கடக வம்சத்தின் மருந்துகள் தீர்ந்து போக ஆரம்பித்தன. கடைசி சுருள் மாத்திரையும் விற்றுவிட்டது. அதன் பிறகு கடக வம்சத்தினர் சந்தைக்கு வந்த அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர். ஒவ்வொரு வியாபாரியும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எங்களை மன்னிக்கணும், மருந்து கையிருப்பு தீந்து போச்சு, அதனால கொஞ்ச நேரம் நாங்க கடைகளை அடைச்சு வைக்கிறோம் என்றனர். இதை கேட்ட வீரர்கள் அனைவரும் கோபத்துடன் வணிகர்களை பார்த்துவிட்டு திரும்பிச் சென்றனர். கடகவம்சத்து சந்தையில் மருந்துகள் தீர்ந்துவிட்டது என்ற செய்தி பாஞ்சால நகரம் முழுவதும் வேகமாக பரவ ஆரம்பித்தது. இதன் காரணமாக மருந்து போர் ஒரு முடிவுக்கு வந்தது. கடக வம்சம் படுதோல்வி அடைந்து பாஞ்சால நகரத்தின் பலவீனமான வம்சங்களில் ஒன்றாக மாறியது. கடக வம்சத்தின் அனைத்து உறுப்பினர்களும் இனி பாஞ்சால நகரத்தில் சக்தி வாய்ந்த வம்சங்களில் தங்களை மீண்டும் ஒருபோதும் கணக்கிட முடியாது என்பதை புரிந்து கொண்டனர். மறுபக்கம் தாரகிய வம்சத்து ஆலோசனை மன்றத்தில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. என்ன, கடக வம்சத்தோட மருந்துகள் தீர்ந்து போயிடுச்சா என்று சொல்லிக்கொண்டே அரியணையிலிருந்து எழுந்தார் மன்னர் அருணேந்திரர். அவரின் முகத்தில் புன்னகை மலர்ந்திருந்தது. உற்சாகமாக அவர் தனக்கு அருகில் அமர்ந்திருந்த மூன்று பெரியவர்களை பார்க்க திரும்பினார். அவர்களும் அந்த செய்தியினால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததாக தோன்றியது. பின்னர் அருணேந்திரர் தன் மகிழ்ச்சியை கட்டுப்படுத்திக் கொண்டு வீரர்களை நோக்கி நகர்ந்து, ஏன், எதனால மருந்து தீர்ந்து போச்சு? அவங்களோட மருத்துவர் ஆதிசனுக்கு என்னாச்சு? அவர் இப்ப மருந்து தயாரிக்கிறதை நிறுத்திட்டாரா என்றார். அதை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாது அரசே. நம்ம இளவரசருக்கும் கடக வம்சத்து தலைவர் அங்கசீலரோட மகன் விக்ரமார்ஜுனனுக்கும் சண்டை நடந்ததிலிருந்து அந்த ஆதிசனை பத்தி எந்த தகவலும் இல்லை என்றான் ஒரு வீரன். இதை கேட்ட அருணேந்திரரும் மற்ற பெரியவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆலோசனை மன்றத்தின் ஒரு மூலையில் அமர்ந்திருந்த சமரனை திரும்பி பார்த்தார் அருணேந்திரர். அவரை தொடர்ந்து அனைத்து கண்களும் சமரனை நோக்கி திரும்பியது. எதுக்கு எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்றான் சமரன். ஆனால் அருணேந்திரரால் சமரனின் வார்த்தைகளை நம்ப முடியவில்லை. சம்மந்தம் இல்லையா? அது எப்படி சம்மந்தம் இல்லாம இருக்க முடியும்? கடைசியா அந்த விக்ரமார்ஜுனனுக்கும் உனக்கும் தானே சண்டை நடந்திருக்கு. அந்த நாள்ல இருந்து தான் ஆதிசனை பத்தி எந்த தகவலும் இல்ல. இப்ப எல்லா மருந்தும் காலியாயிருக்கு. இதுக்கெல்லாம் வேற என்ன அர்த்தம் இருக்க முடியும் என்று நினைத்துக் கொண்டே சந்தேகமாக பார்த்து கொண்டிருந்த போது ஒரு வீரர் அருணேந்திரரிடம், இளவரசர் உண்மையதான் சொல்றார் அரசே.
கடக வம்சத்தோட மூத்த தலைவர் சுந்தர நிலவன் ஐயாவும் பல வீரர்களும் கருப்பு உடை அணிந்த ஒருத்தரால கொல்லப்பட்டதா கடக வம்சத்து வட்டாரங்கள் மூலமா தெரிய வந்திருக்கு. சில மக்கள் பக்கத்து ஊர்ல இருந்து நம்ம ஊருக்குள்ள மருந்து பொருட்களை கொண்டு வரும்போதுதான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு என்றான் ஒரு வீரன். அதன் பிறகு சிறிது நேரத்தில் கூட்டம் கலைந்து சென்றது. அப்போது அருணேந்திரர் சமரனிடம், சமரா, இதெல்லாம் உன் நண்பரோட வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மகா யோகி நிலையில 3 நட்சத்திர மதிப்புடைய சுந்தர நிலவனை சாகடிக்க இந்த பாஞ்சால நகரத்துல வேற யாரால முடியும் என்றார். பா, சுந்தர நிலவன் இப்ப உயிரோட இல்ல, அது மட்டும் உண்மைதான் என்றான் சமரன். அதை கேட்ட அருணேந்திரர் தலையசைத்து பெருமூச்சு விட்டார். பிறகு மெதுவாக சிரிக்க ஆரம்பித்தார். பல ஆண்டுகளாக தாரகிய வம்சத்துடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்த கடக வம்சம் ஒரே ஒரு மனிதனால் அழிவின் விளிம்பிற்கே சென்று விட்டது. இதை உணர்ந்த அருணேந்திரர் புன்னகையுடன், சமரா, இது எல்லாமே உன்னாலதான். உன்னாலதான் அந்த முகம் தெரியாத மருத்துவர் நம்ம வம்சத்துக்கு உதவி செய்யறாருன்னு எங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே புரியுது. அதனால நான் நம்ம வம்சத்து சார்பா உனக்கு நன்றி சொல்லிக்கிறேன் என்றார். பா, என்னப்பா இது நன்றி அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க எதுக்குப்பா எனக்கு போய் நன்றி சொல்றீங்க என்றான் சமரன். இல்ல சமரா, அவர் நமக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அதனால அந்த கடக வம்சம் தலை தூக்க முடியாம முடங்கி இருக்காங்க. எவ்வளவு திமிர ஆடுனா அந்த அங்கசீலர். இப்போ பார்க்கலாம் இந்த பிரச்சனையிலிருந்து அந்த கடக வம்சம் எப்படி மீண்டு வருதுன்னு பார்க்கலாம் என்றார். மருந்து போரில் கடக வம்சம் படுதோல்வி அடைந்தது. அதனால் அடுத்த 2 மாதங்களுக்குள் தாரகிய வம்சத்தின் லாபம் முந்தைய ஆண்டின் லாபத்தை தாண்டியது. அவர்களுக்கு சக்கரநந்த ஏலக்கூடத்துடன் உண்டான நட்பும் வலுவடைந்தது. மறுபுறம் கடக வம்சம் பின்னடைவை சந்தித்து மிகவும் பலவீனமாகிவிட்டது. கடக வம்சத்தினர் தாரகிய வம்சத்தை பழிவாங்க சரியான தருணத்திற்காக காத்திருந்தனர். ஏனென்றால் சரியான நேரம் வரும்போதுதான் அவர்கள் மீண்டும் ஒருமுறை தாரகிய வம்சத்தை ரகசியமாக தாக்க முடியும் என்று நம்பியிருந்தனர். ஆனால் அவர்களின் பாதை அவ்வளவு சுலபமாக இருக்கவில்லை. மருந்து பொருட்கள் அனைத்தும் தீர்ந்து 2 நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு பிரச்சனையை சந்தித்தனர். வளர்மதி ஏலக்கூடம் 2 மகாயோகி நிலையில் இருக்கும் வீரர்களை கடக வம்சத்திற்கு அனுப்பி வைத்தது. அவர்கள் அங்கசீலரின் வீட்டிற்குள் அதிரடியாக நுழைந்து அவரிடமிருந்து பெற வேண்டிய 3 லட்சம் தங்க நாணயங்களை திருப்பிக் கேட்டார்கள். அவர் தற்போது இருக்கும் சூழ்நிலையில் வளர்மதி ஏலக்கூடத்துடன் போராட முடியாது என்பதை நன்கு அறிந்திருந்தார். எனவே சிறிது காலம் அவகாசம் கேட்டார். இதோ பாருங்க வீரர்களே, நாங்க இப்ப இருக்கிற நிலைமை சரியில்லை. இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும்னு நம்புறேன். நான் உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல. அதனால எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்தீங்கன்னா உங்க நாணயங்களை திருப்பி கொடுத்துடுவோம் என்று கெஞ்சாத குறையாக கேட்டார் அங்கசீலர். அவரது வேண்டுகோளை ஏற்று சிறிது நாள் கால அவகாசம் கொடுத்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டனர். அதன் பிறகு அங்கசீலர் ஊரெங்கும் நாணயங்களை வசூலிக்கத் தொடங்கினார். ஆனால் அவரால் 1 லட்சம் நாணயங்களை மட்டுமே சேகரிக்க முடிந்தது. அது அசல் தொகையில் பாதி கூட இல்லை. எனவே அவர் மற்ற பலவீனமான வம்சத்தினரிடமிருந்து உதவி கேட்கத் தொடங்கினார்.
ஆனால் கடக வம்சத்துக்கும் தாரகிய வம்சத்துக்கும் இடையேயான பகையை பற்றி அனைவரும் அறிந்திருந்ததால் வலுவான வம்சத்தை பகைத்துக் கொள்ள யாரும் துணியவில்லை. அனைவரும் உதவி செய்ய மறுத்துவிட்டனர். முகத்தில் சோகத்துடனும் கண்களில் கோபத்துடனும் அங்கசீலர் தன் அரண்மனைக்கே ஏமாற்றத்துடன் திரும்பினார். அங்கு சென்றதும் அவர் உடனடியாக ஆலோசனை மன்றத்தில் கூட்டத்தை கூட்டினார். அனைவரையும் பார்த்து கோபத்தோடு பேசினார். நம்ம கடக வம்சத்தோட நிதி நெருக்கடியை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் உதவி கேட்டு பார்த்தாச்சு. எங்க இருந்தும் நமக்கு உதவி கிடைக்கல. இப்போ நமக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நம்ம சந்தைகளை விற்கிறது தான் இதுக்கான ஒரே தீர்வு என்றார். இதை கேட்டவுடன் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஒருவரை ஒருவர் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டனர். இது உங்க எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கும். ஆனா இப்போ நமக்கு வேற வழி இல்ல. ஒரு கடனாளியா அவமானப்பட்டு வாழ்றதை விட வறுமையோட வாழ்றது எவ்வளவோ மேல். அதனாலதான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். நம்ம கிட்ட மொத்தம் 7 சந்தைகள் இருக்கு. அதுல 3 சந்தை பெரிய சந்தை, 4 சந்தைகள் கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கு. முதல்ல 2 பெரிய சந்தைகளை வித்து உடனடியா கடனை அடைச்சிடலாம்னு நினைக்கிறேன் என்றார் அங்கசீலர். அங்கசீலரின் முடிவை பார்த்து ஒட்டுமொத்த கூட்டமும் திகைத்து போய்விட்டது. ஏனெனில் இந்த 2 சந்தைகளில் இருந்துதான் அவர்களுக்கு 50% வருமானம் வருகிறது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அதை விற்பது கடக வம்சத்தின் வருமானத்தை முற்றிலும் நிறுத்துவதற்கு சமமாகிவிடும் என்று அனைவரும் நினைத்தனர். அரசே, நீங்க என்ன சொல்றீங்க? இந்த 2 சந்தையிலிருந்து தான் நம்ம வம்சத்துக்கான 50% வருமானம் கிடைக்குது. இதையே வித்துட்டோம்னா அது நமக்கு ரொம்ப பெரிய நஷ்டமாயிடாதா என்றார் ஒருவர். நஷ்டமாயிடுந்தா, ஆனா நம்ம கிட்ட வேற வழி இல்ல. இந்த 2 சந்தைகளை தான் யாரா இருந்தாலும் வாங்கவும் விரும்புவாங்க. ஏன்னா இதை வாங்கினாதான் பலன் கிடைக்கும்னு நம்புவாங்க. அதனாலதான் என்றார் அங்கசீலர். மறுபுறம் பாஞ்சால நகரத்தின் 3வது சக்தி வாய்ந்த வம்சமாகிய சாம்புக வம்சம் கடக வம்சத்தின் சந்தையை வாங்குவதில் துளியும் ஆர்வம் காட்டவில்லை. சந்தைகளை விற்க முடிவெடுத்த பிறகும் அதை யாரும் வாங்க முன்வரவில்லை என்பது அங்கசீலருக்கு மிகுந்த சங்கடத்தை உருவாக்கிவிட்டது. தாரகிய வம்சம் பாஞ்சால நகரில் இந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தும் என்று அவர் கனவில் கூட நினைத்து பார்த்ததில்லை. நாட்கள் செல்ல செல்ல அவரது வருத்தமும் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. இவ்வளவு பெரிய தொகையை எப்படி திருப்பி செலுத்த வேண்டும் என்பது அவருக்கு புரியவில்லை. இறுதியில் வேறு வழியின்றி சந்தைகளை மிக குறைந்த விலையில் விற்க வேண்டிய சூழல் உருவாகியது. 2 சந்தைகளையும் சேர்த்து 2 லட்சம் தங்க நாணயங்கள் மட்டுமே கிடைத்தன. அதை கொண்டு அவர் தனது கடனை முதலில் திருப்பி செலுத்தினார். கடனை செலுத்தும் போது கூட அவர் தனது நிலையை நினைத்து மிகவும் வருந்தினார். ஆனால் அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வரவில்லை. மாறாக பழிவாங்கும் உணர்ச்சி மட்டுமே வெளிப்பட்டது. அவர் ஆலோசனை மன்றத்தில் அமர்ந்து தனது கெட்ட நேரத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது தனது வம்சத்தை சேர்ந்த ஒரு வீரன் அங்கு ஓடி வந்தான். அங்கசீலருக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்திருந்த அவன் அவர் முன் தலைகுனிந்து நின்றான். வா வீரனே, என்ன விஷயம் என்றார் அங்கசீலர். தலைவரே, நாம நல்லா ஏமாந்து போயிட்டோம். நம்ம கிட்ட இருந்து சந்தையை வாங்கினவங்க இன்னைக்கு அதே சந்தையை ரெட்டிப்பு விலைக்கு வேற யாருக்கோ வித்திருக்காங்க என்றான். இதை கேட்டு அங்கசீலர் ஒரு கணம் திகைத்து நின்றார். அவர் முகத்தில் கடுமையான கோபம் தெரிந்தது. கோபமான குரலில் ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பித்து விட்டார். ஆழமான குரலில் கத்தியதால் இருமல் வந்துவிட்டது. வாயிலிருந்து இரத்தம் வெளியேறியது. இரத்தத்தை கொப்பளித்துக் கொண்டே தரையில் சரிந்தார். காட்சிகள் அனைத்தும் மங்கலாகி சிறிது நேரத்தில் மயங்கி விழுந்தார். செய்தியை கொண்டு வந்த உறுப்பினர் உடனடியாக அங்கசீலரின் நிலையை பற்றி அனைவருக்கும் தெரியப்படுத்தினார். அதன் பிறகு அங்கசீலரை ஒரு நல்ல மருத்துவரிடம் அழைத்துச் சென்றனர். இந்த செய்தி கடக வம்சத்தில் இருக்கும் அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. அனைவரும் கலங்கிப் போய் இதற்கு பின்னால் தாரகிய வம்சத்தின் சதிதான் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். தாரகிய வம்சத்திற்கு எதிராக கடக வம்சத்தினரால் எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டது. பாஞ்சால நகரத்தின் இரு பெரும் வம்சங்களுக்கு இடையேயான போரில் தாரகிய வம்சம் வெற்றியடைந்தது. மறுபுறம் இந்த பெரிய தோல்விக்கு பிறகு கடக வம்சம் படிப்படியாக சுருங்கியது. கடக வம்சத்தின் மீதமுள்ள உறுப்பினர்கள் இதை நன்கு புரிந்து கொண்டனர். பாஞ்சால நகரம் முழுவதும் இந்த இரண்டு வம்சங்களுக்கும் இடையேயான பிரச்சனைகள் தான் ஆங்காங்கே பேசப்பட்டது. ஆனால் 2 மாதங்களுக்குள் அதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. இப்போது பாஞ்சால நகரம் முழுவதும் இரட்சகன் பள்ளியின் சேர்க்கையை பற்றி தான் ஆங்காங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள். இரட்சகன் பள்ளியில ஆள் சேர்க்க போறாங்க, இந்த வருஷம் நீயும் கலந்துக்குவியா என்று ஒரு இளைஞன் கேட்க, ஆமா கண்டிப்பா கலந்துக்க தான் போறேன், ஆனா எனக்கு இதுதான் முதல் தடவை, அதான் கொஞ்சம் பதட்டமா இருக்கு, அங்க சேர்றது அவ்வளோ கஷ்டமா என்றான் முதல் இளைஞன். என்ன இப்படி கேட்டுட்ட, உனக்கு அந்த பள்ளியை பத்தி எதுவுமே தெரியாதா என்றான் இரண்டாவது இளைஞன். எனக்கு ஓரளவுக்கு தெரியும், ஆனா முழுசா எதுவும் தெரியாது. சரி சரி பரவாயில்ல, என்னோட அக்கா அங்கதான் படிச்சாங்க, அதனால எனக்கு அதை பத்தி சில விஷயங்கள் தெரியும், சொல்றேன் கேளு என்று அந்த பள்ளியை பற்றி சொல்லத் தொடங்கினான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.